அங்கே போய் வடநாட்டில் ஒரு விலங்கு காப்பகத்தில் ஒரு புலி, அது புலி. அந்த புலிக்கு அங்கே இருக்கிற அந்த வழக்கமாக உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ ஏதோ பேசி பார்க்குறான். ஹிந்தியில் இங்கிலீஷில் சொல்லி பார்க்குறான், இங்கிலீஷில் சொல்கிறான், அது கேட்க மாட்டுது. ஹிந்தியில் சொல்கிறான், கேட்க மாட்டுது. ரொம்ப நேரமாக ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்கேருந்து போன நம்மாள் அதுக்கு போய் தமிழில் பேசுகிறான், கேட்டுருது. கீழே போடுறான், அது தமிழ் புலிடா, அது தமிழ் புலிடா. அது.
Celebrity these days, a white male tiger called Rama, brought in from the Chennai Zoo as part of an exchange program. But what the star tiger understands only Tamil. Just have found a way to make Rama feel at home.
Five-year-old Rama, now the king of all he surveys.
உடனே வந்து இங்கே உள்ள விலங்கு காப்பாளர்கிட்ட இந்த இந்த போல் ப பண்ணுங்க, இது போல் செய்யுங்க, ஆனால் வா கொஞ்ச நாளைக்கு வா போன்ட்டு ப பண்ணுங்க, ஆனால் டெய்லி வந்து.